நண்பர்களுக்கு வணக்கம். எக்ஸல் ஹண்ட்ரட் ஹால் சென்சார் கிடைக்குமான்னு கேட்டுருந்தாங்க. ஆக்டிவ் அதை கொடுத்துட்டீங்க, எக்ஸல் ஹண்ட்ரட் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா கம்மி விலைன்னு வண்டி வாங்கிறாங்க, எல்லா வியாபாரியும் சிறு வியாபாரிகள்லாம் வண்டி வாங்கிடுறாங்க. சப்போஸ் இந்த ஹால் சென்சார் போச்சுன்னா ஒன்று செட்டாக தான் மாற்றணும், இல்லைனா புது கிட்டு வாங்கி போடுற மாதிரி இருக்குது, மிகப்பெரிய செலவு வச்சிருது. எனவே இந்த எக்ஸல் ஹண்ட்ரடுக்கும் ஹால் சென்சார் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்ன மாதிரி தான் வண்டி விலை கம்மின்னு விற்பனை ஆகிடுது. ஆனால் செலவு பார்த்திங்கன்னா பெரிய வண்டியை விட அதிகமாக செலவு வைக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா இது என்ன செக் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை சாவியை ஆன் பண்ணி பிரேக் பிடிச்சிட்டு செல் பட்டனை தொடர்ச்சியாக அழுத்தி பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி இருபத்தி நாலு அப்படின்னு எரர் கோடு வரும். இருபத்தி நாலு எரர் கோடு வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஹால் சென்சார் தான் மாற்றணும், மேட்கல் அசம்பிளி தான் மாற்றணும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்போம். ஸோ இருபத்தி நாலுன்னு எரர் கோடு வந்துருச்சுன்னு சொன்னால் குறைஞ்சபட்ச செலவு ரெண்டாயிரத்தி நானூறு, அதிகபட்ச செலவு எட்டாயிரத்தி ஐநூறு, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இருபத்தி நாலு எரர் கோடு ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கணும் செலவுக்கு. அதிகபட்ச செலவு லேட்டஸ்ட் கிட்ட வாங்கி போடுற மாதிரி இருந்தால் எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்துடும். சிரமம் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த எக்ஸல் ஹண்ட்ரடுக்கும் ஹால் சென்சார் கொண்டு வந்துட்டோம். டெஸ்டிங்கில் இருக்குது, விற்பனைக்கு இன்னும் கொண்டு வரல, டெஸ்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இனிமேற்பட்டு ரொம்ப லேட், இது ரொம்ப காலதாமதமான ஒரு வரவு தான் இது. ஆரம்பத்தில் ரொம்ப தடுமாற்றமாக இருந்தாங்க, ரொம்ப செலவு பண்ணி மாற்றிட்டு இருந்தாங்க. இதை மாற்றினா ஃபால்ட்டு வருதுன்னு சொல்லிட்டு ஃபுல் கிட்ட மாற்றிட்டு இருந்தாங்க. எனவே என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம வந்திருக்கு ஒரு டெஸ்டிங்கில் இருக்குது, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ டெஸ்டிங்கில் இருக்குது. இப்போது எக்ஸல் ஹண்ட்ரடுக்கும் ஹால் சென்சார் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி ஆக்டிவாலையும் இன்னொரு டைப் சாக்கெட் வரும் பார்த்திங்களா, அதுவும் வந்துருச்சு. நாலு கால் மூணு கால் மட்டும் வர வேண்டியிருக்கு. நாலு கால் இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த சாக்கெட் லேட்டஸ்ட் சாக்கெட்டு. ஸோ ரெண்டுமே கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் டெஸ்டிங் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக விற்பனை கொண்டு வருவோம். விலையும் தீர்மானம் செய்யலை, நிர்ணயம் பண்ணல, நம்ம பார்த்துட்டு நிர்ணயம் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸல் ஹண்ட்ரடுக்கும் ஹால் சென்சார் வந்துருச்சு அப்படின்ற ஒரு அருமையான தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். விரைவில் விற்பனை கொண்டு வந்துடுவோம். நன்றி, வணக்கம்.